நமஸ்காரம். நாங்கள் திருவந்திபுரம்னு கடலூர் கிட்ட இருக்கிற கோவிலுக்கு வந்திருக்கோம். இது முதல்ல திருவஹந்திபுரம் அப்படின்ற பேர்ல தான் இருந்திருக்கு. காலப்போக்கில் திருவந்திபுரம் அப்படின்னு மாறி இருக்கு. இது நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல ஒண்ணு. இங்க பெருமாள் தேவநாத சுவாமி என்ற பெயரிலும் தாயார் Sengamala thayar என்ற பெயரிலும் அழைக்கப்படுறாங்க. நம்ம இந்தியாவிலேயே லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு முதல்ல கோவில் அமைஞ்ச இடம் இதுதான். ஹயக்ரீவர் ஹயக்ரீவரோட சன்னதி மலைக்கு மேல இருக்கு. மலைக்கு மேல ஏறுறதுக்கு எழுபது படி இருக்கு. கோவிலுக்கு வெளில ஒரு அழகான நதி ஓடின்னு இருக்கு. இதோட பேரு கெடிலம். இப்போ நரசிம்ம பட்டர்ன்றவர் இந்த கோவிலோட வரலாறை பத்தி நமக்கு சொல்லுவாரு.
க்ஷேத்திரத்துக்கு பேரு திருவகீந்திரபுரம்னு பேரு. நடுநாட்டு திவ்யதேசம்னு சொல்லுவா. இது திருவகீந்திரபுரமும் திருக்கோயிலூரும் நடுநாட்டு திவ்யதேசம். இங்க பெருமாள் பேரு தேவநாதன் பேரு. இங்க திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம், சுவாமி வேதாந்த தேசிகன் இங்க மங்களாசாசனம். தாயார் பேர் Sengamala thayar. இங்க கோதண்ட ராமன் ரொம்ப விசேஷம். இங்க ராமன் வந்து ரகுவீர் கத்தியம்னு சொல்லிட்டு சுவாமி தேசிகன் மங்களாசாசனம் பண்ண ராமன். சுவாமி தேசிகன் திருமேனி உற்சவ திருமேனி தான் உகந்த திருமேனி, தானே தான் பன்னின்ற திருமேனி இந்த ஊர்ல பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அதுவே மலையில லக்ஷ்மி ஹயக்ரீவர் முத முதல்ல ஹயக்ரீவர் பிரத்யட்சமான இடம். வேதாந்த தேசிகன் தபஸ் பண்ணி இங்க லக்ஷ்மி ஹயக்ரீவர் அவருக்கு காட்சி கொடுத்ததாக ஒரு ஐதீகம். லக்ஷ்மி ஹயக்ரீவனுக்கு ஏற்பட்ட முதல் ஸ்தலம் இங்க திருவகீந்திரபுரம் தான். கல்வி ஞானங்கள்லாம் உண்டாகும் இந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டா. கல்வி அறிவே இல்லாதவர்கள் கல்வி அறிவை கொடுக்கிறார். பேசாத குழந்தைகளுக்கு பேசக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய பெருமாள் லட்சுமி ஹயக்ரீவர். விசேஷமான ஒரு க்ஷேத்திரம். எல்லா பக்த கோடிகளாம் வந்து இந்த பெருமாளை தரிசனம் பண்ண ரொம்ப விசேஷம்.
இந்த கோவிலோட டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். டெஃபினட்டாக இந்த கோவிலை வந்து பாருங்கள். அடுத்த கோவிலை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.